சிருஷ்டிவழி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் தன்வந்திரி பகவான். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களையும் எல்லா விதமான பிணிகளையும் அடியோடு களையக்கூடிய ஒரு அற்புத தெய்வம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இந்த தன்வந்திரி பகவான் தான். பெருமாள் தன்வந்திரியாக அவதாரம் எடுத்த அற்புத காட்சியை தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. இந்த தன்வந்திரி பகவான் நம்ம இல்லத்துல இருந்தார் அப்படின்னா நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, ரோகம் இல்லாத வாழ்க்கை, எல்லா விதமான ரோகங்களையும் நோய்களையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான தன்வந்திரி பகவான். ஆஹ் பாற்கடல்ல இருந்து வெளியில வந்த முதல் தெய்வம் அப்படின்னு இவரை சொல்லலாம். பாற்கடலை கடையும் பொழுது வெளிவந்த மகாலட்சுமி தாயாரோடு நிறைய பொருட்கள் வெளிவந்தது. அதுல தன்வந்திரி பகவானும் பாற்கடல்ல இருந்து வெளிவந்தவர் தான். நம்மளுடைய நோய்களை போக்கக்கூடிய தெய்வம். யாருக்கு இந்த தெய்வம் உங்க வீட்டுக்கு அழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அழைச்சு உங்களுடைய வியாதிகளையும் ரோகங்களையும் தீர்த்துக்கோங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உடனே தன்வந்திரி பகவானை உங்க வீட்டுக்கு அழைச்சுக்கோங்க.